திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் விமலிடம் பத்திரிகையாளர்கள், தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்க, தமிழக வெற்றிக் கழகத்தில் ஏதாவது உறுப்பினராக இருக்கீங்களா, இல்ல சேர போறீங்களா, இல்லைன்னா உங்களுக்கு பதவி ஏதாவது கொடுக்க போறாங்களா என்று கேட்டதற்கு அவர் கூறியிருப்பதாவது, இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இந்த தம்பிகள் எல்லாம் ரொம்ப தெரிஞ்ச தம்பிங்க, அன்பா கூப்பிட்டாங்க. தளபதி அண்ணனை தான் எனக்கு ரொம்ப தெரியும். ஏன்னா கில்லி படத்துல நான் அறிமுகம் ஆனேன். அவரோட கிட்டத்தட்ட 80 நாட்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால அவரோட ஒர்க் பண்ற அனுபவம் எனக்கு கிடைச்சது. அந்த ஒரு பாசத்திலையும் தம்பிகளோட அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்கேன் என்று கூறினார். அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைய தளபதி அழைப்பு கொடுத்தால் இணைவீர்களா என்று கேட்டதற்கு, அதை பற்றி இன்னும் யோசிக்கல, அதை பற்றி விரைவில் தெரியும் என்று கூறினார். உங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணைய விருப்பம் இருக்கா என்று கேட்டதற்கு, அதுதான், அதை பத்தி இன்னும் எனக்கு தெரியல, என் அன்பு தம்பிகள் எல்லாம் கூப்பிட்டாங்க, தளபதியையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த ஒரு உரிமையிலையும் பாசத்திலையும் தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் என்று பதிலளித்துள்ளார் நடிகர் vimal.